எங்கள் எல்லாரையும் போல இவங்களும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்களும் ஃபன்னாக பேசிட்டு சந்தோஷமாக ஒரு குரூப்பாக தான் எப்போவுமே இருப்பாங்க. இந்த குரூப்பில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு லைஃப்பில் என்ன நடக்க போகுதுன்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க சுந்தரி, பாய் போய் தொழுதுட்டு வரோம். அப்படியே வாங்க போவோம்.
அடே நான் வந்து சின்ன வேலையை ஒண்டிறேன்.
வாங்கடா, தொழுதுட்டு வருவோம்.
இல்லடா சின்ன கோல் ஒண்டிடா பேசி நாளைக்கு நான் தொழுறேன்டா, அதான் முடிச்சுட்டு நான் தொழுகிறேன்.
சரி வாங்க, நாங்க போய் தொழுதுட்டு சரி, நாங்க போய் தொழுதுட்டு
மறுதுறையானது கலா ஆனது பற்றி கூட கவலைப்படாம இந்த வயசுல அநேகமான இளைஞர்கள் தப்புன்னே தெரியாம செய்யற ஒரு விஷயத்தை தான் லுக்மானும் பெருமையா செய்யறாரு. மறுமேல கேட்கிற முதலாவது கேள்வியே தொழுகை பத்தியதான். இப்ப லுக்மான் இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்குள்ளதான் வாலிபம் அடங்குது. வாலிபத்தை பத்தி அல்லாஹ் தனியாக மறுமையில் கேட்கிறான். புனிதமான வாலிபத்தை வீணாக்குறதே தெரியாம லுக்மான் வீணாக்கி கொண்டிருக்காரு.
2-1 ரிசல்ட்ஸ். நாங்கள் புறவு அங்கே கதையை பேசி
அடே வாஷ்ரூம் கொஞ்சம் யூஸ் பண்ண.
அடே யார்டா?
நசீம்டா.
ஹலோ லுக்மான், என்ன செய்றீங்க?
ஹலோ, யாரு? ஹலோ, கேர்ள் ஒன்று பேசுதுடா.
இதைத்தாண்டா இவன் இவ்வளோ நாள் மறைச்சிக்கிறான் எங்கள்கிட்ட.
எங்களுக்குள்ள பேச தேவையில்ல, அவன் பாரு, அவனோட பேசுவோம்.
ஓ, அதுவும் சரிதான்.
ஐத்தான் ஐத்தான் இரு, நான் வரட்டும்.
என்னடா கதைச்சிட்டு இருந்தீங்க? என்னடா எல்லாம் டல்லா இருக்கீங்க?
நசீம்கிட்ட இந்த கோல் வந்துச்சு.
நசீம் இருந்தா நீ எதுக்கு ஆன்சர் பண்ண?
நான் இனி என்னால நசீம் நினைச்சு ஆன்சர் பண்ணேன்.
மச்சான் நீ செய்யற சரியாடா?
இப்ப அதான் கதை பத்தி பேசுவோம், வேற என்ன சரி பேசுவோம்.
என்னடா நீ உங்களோட வீட்டுல உன்னை எவ்வளோ நம்பி இருந்தாங்க எல்லா விஷயத்துலையும், நீ இப்படியாடா செய்யணும்?
அது ஹராம் இல்லையாடா? என்னடா ஹராம்டா, இதை விளங்க பாருடா.
இருடா இருடா.
நான் போறேன்டா.
இருடா.
என்ன வெயிட் பண்ண சொல்லிட்டாள். சரி அது வர காட்டி நான் கொஞ்சம் ஃபேஸ்புக்கை பார்ப்போம். எப்போ பார்த்தாலும் இவனோட ஃபோட்டோ தான் முன்னுக்கு வருது. நான் இவனை விட்டு போகிறேன்னு நினச்சாலும் இவனை என்னை விட்டு போடலாமா? ஐக்கே இது எப்போ எடுத்த ஃபோட்டோ?
இவனை எப்போ பாரு குரூப் ஒன்றை திறந்து வச்சுட்டு லவ் ஹராம் ஹராம்னு போட்டுக்கொண்டே இருக்கிறானு. பார்த்துட்டு மொத்தமாக டெலீட் பண்ணிடுவோம்.
நிக்கான்றது தீன்ல பாதியை பூர்ணப்படுத்தலாம், ஆனால் பாய் ஃப்ரெண்ட்றது தீனை அழியக்கூடிய ஒரு விஷயம். ஹராமான உறவு உலகின் அற்பமான ஆசைகளை தான் பூர்த்தி செய்யும். ஆனால் ஹலாலான உறவு உங்கள் தீனையே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
இவனும் சொல்வதெல்லாம் சரிதானோ? அவசரப்பட்டு இவனோட கோயிச்சு கொண்டோமே.
இன்னும் காலம் கடந்து போகல. லுக்மா ஒரு முடிவுக்கு வராரு. அவர் என்ன பேச போறாருன்னு வாங்க பார்க்கலாம். இவர் என்ன சொல்ல போறான்னு தான் நான் இப்ப சொல்ல போறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா தான் உங்களோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். இப்ப நான் சொல்றத கோவப்படாம பொறுமையா கேளுங்க. நாங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் சரியா? நாங்க லவ் பண்றது ஹலாலா ஹராமா? அப்ப நாம் செய்யும் தொழுகை துவா எல்லாம் இந்த ஹராத்தை செஞ்சுக்கிட்டு நாங்க செய்யும் இபாதத்தெல்லாம் என்ன ஆகுறது? அப்ப நாம இதை தப்புன்னே தெரிஞ்சு செய்யறதுனால நாம நம்மளையே ஏமாத்தி கொள்றோமா? நான் 3 நாளா எனக்கு தெரிஞ்ச வழியில எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டேன். அதுக்கு ஒரே ஒரு வழிதான், வேற வழியே கிடையாது. அதான் நாம பிரியுறது. நான் சொல்ல வரத்தை முழுசா கேளுங்க, அதே பூர்வ பேசுங்க. இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஹராமான ஒரு விஷயம், உன்னை நிக்கா செய்யறதுக்கான ஐடியா இல்லாம பழகிட்டு இருந்தா இன்னொருத்தண்ட ஒய்ஃபோட பழகுற மாதிரி ஆகாதான். அப்படியே நிக்கா செய்யற ஐடியா இருந்தாலும் கூட அப்படி நீ மனைவி ஆகுமுன் பழக முடியுமா? நான் ஒரு சரியான ஆம்பளையாக இருந்தால் நான் உன்னோட வீட்டை வந்து பேசி நிக்கா செய்யணும். அப்படி செய்வதுனா கூட அதை செய்வதற்கான எந்த தகுதியும் என்னிடம் இல்லை. அப்படி இல்லாம பழகுறேன்னு சொன்னா நானும் நரகத்து போய் உன்னையும் நரகத்துக்கு இழுத்து செல்வதை போல. இதுக்கு வேற வழியே இல்லை. நாம் நிக்கா செய்யறது சரியான தகுதி வர வரைக்கும் நாம் பிரிஞ்சே தான் ஆகணும். நாம் அல்லாஹுக்கா பிரிவோம். அல்லாஹ் நினைத்தால் நாளை நம்மை ஒன்று சேர்ப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும். அறிவுடையோர்களே, சிந்தியுங்கள். அல்லாஹ்வின் நினைவில் தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. நன்மையும் தீமையும் சமமாக மாட்டாது. தீமையை நன்மையால் தடுப்பீராக. அப்போது உமக்கு எதிராக யார் பகைமை பாராட்டினாரோ அவர்கள் உங்கள் உற்ற நண்பர்களைப் போல ஆகிவிடுவார்கள்.